Guys, welcome back to our YouTube channel. இன்றைக்கி நம்மளோட ரெசிபி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வாங்க. இதுக்கு 1 கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அண்ட் then 350 ml பால், நெய், 4 பாதாம் வந்து உடச்சி வச்சுக்கோங்க. அண்ட் then 20 முந்திரியும் உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு 15 திராட்சை, 3 ஏலக்காய், அண்ட் then 3/4 cup சர்க்கரை. அவ்வளோ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க 350 ml பாலை ஆட் பண்ணிவிட்டு அண்ட் then வந்து ஒரு 150 ml போல் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒரு சைட் கொதிக்கட்டும். நம்ம இன்னொரு சைடில் என்ன பண்ணலான்னா, இப்போ எடுத்து வச்சுருக்க மாவு ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு 1/8 ஸ்பூன், அதாவது வந்து கால் ஸ்பூனுக்கும் கம்மியான அளவு உப்பு சேர்த்து இந்த நெய் வந்து அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக வந்து கலந்து கொடுத்துருங்க. இது எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வரணும்னா, மாவு நம்ம இறுக்கி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி வரணும், உதுத்து விட்டு நல்லா உதிரியாக பவுடராக மாறிடணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம இது பண்ணணும். மாவும் நெய்யும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் மாவுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் நெய்யை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் மறக்காமல். நல்லா வந்து இந்த அளவுக்கு கொதிக்கிற சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். லைட்டாக வந்து ஒரே டைமில் தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி அந்த சூட்டோடையே நம்ம பிசைஞ்சுக்கோம். கை பொறுக்க முடியாதவங்க வந்து ஸ்பூனோ இல்லை கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப ஜென்டிலாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இப்போ பிசையணும். அப்படியே வச்சோன்னே மாவு அப்படியே உள்ளே போகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் ஈஸியாக சொன்னாலும் கொழுக்கட்டை மாவு பிடிக்கிற அளவுக்கு அந்த ஸ்டேஜ்க்கு எடுத்துக்கோங்க. எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க இது ஒரு சைடில். இப்போது அந்த பால் கொதித்த பாலில் நம்ம இந்த உருண்டைகளை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி ரொம்ப ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் கொடுத்து மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிக்கும், இல்லை கருகி போயிடும். ஸோ அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். மூடி எடுத்துகிட்டு திருப்பி வந்து லைட்டாக ஒரு கலந்து கொடுங்க. திருப்பியுமே மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes வந்து மறுபடியும் நல்லாவே அது குக் ஆகட்டும். பாலோடு நல்லா குக் ஆகணும், மறக்காதீங்க. நல்லா அது வந்து அந்த ஆடைங்களாம் அப்பப்போ வந்து நமக்கு சைடில் இருக்க ஆடைங்களாம் எடுத்து கொடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக அப்படியே வச்சோன்னே அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். 3/4 கப் சுகர் ஆட் பண்ணி இதையுமே அந்த உருண்டைங்களோட கலந்து கொடுத்துருங்க. இது இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அந்த சுகர் வந்து அதில் ஊறுற அளவுக்கு வேகட்டும். அண்ட் then ஏலக்காய் பவுடர் இப்போ ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இது வந்து ஸ்லோ குக் ஆகட்டும். மறுபடியும் லிட் போட்டு மூடிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்க திராட்சை, முந்திரி, பாதாம் இது மூணுமே சேர்த்து நல்லா வந்து பொன் வறுவலாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே நம்ம அந்த வந்து பாலில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ மூடி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியுமே ஒரு ஜென்டலாக மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஸ்லோ குக் தான் பண்ணணும். ஸ்லோ குக் பண்ணால் தான் அடி பிடிக்காமல் நல்லாவே இருக்கும், சரிங்களா? இப்போ இதை ஹாட்டாகவே நம்ம சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட இது 3லேருந்து 4 பேர் மேலே தாராளமாகவே சாப்பிடலாம்.
உங்கள் வீட்லையும் இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். For more recipes stay connected with Sakthi Samayal. மறக்காமல் சக்தி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. ஸோ இருக்கிற வரைக்கும் கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் சிரிக்க வைப்போம், அவங்களுக்காக கொஞ்சம் டைம் கொடுப்போம், நிறைய அன்பு கொடுப்போம். சரிங்களா? Love you all.